Welcome to our channel. இந்த சேனலுக்கு புதுசுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ இமீடியட்டாக உங்களுக்கு ரீச் ஆகும். Madras high court recruitment போர்ட்டலில் 2025ஆம் ஆண்டுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்துச்சு இல்லையா? அதாவது office assistant, watchman, sanitary worker இந்த மாதிரி சில போஸ்டிங்க்கு 8th level போஸ்டிங்க்கு நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருந்தாங்க இல்லையா? அந்த போஸ்டிங்க்கெல்லாம் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது, எக்ஸாமுக்கு எப்படி ப்ரிப்பேர் பண்ணால் ஈஸியாக பாஸ் ஆகலாம், அதை பற்றிய டீட்டெயில்ஸ் தான் முழுசாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது போல் உங்களுக்கு எக்ஸாம் பேட்டர்னும் சேஞ்ச் ஆகிருக்கு, அதை பற்றி இன்ஃபர்மேஷனும் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்கிறேன். இப்போ நீங்கள் கேட்பீங்க, 2024 முடிஞ்சதுக்கே இன்னும் ரிசல்ட் வரலையே மேடம், அதுக்குள்ளே இதுக்கு வந்துட்டீங்கன்னு கேட்பீங்க. கண்டிப்பாக கூடிய விரைவில் உங்களுக்கு வந்து ரிசல்ட் வெளியிடப்படும். ஏன்னா உங்களுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். நீங்கள் வந்து இப்போ தான் சர்டிஃபிகேட்ஸ்லாம் அப்லோட் பண்ணியிருக்கீங்க, நிறைய பேர் அப்லோட் பண்ணியிருப்பீங்க. ஸோ எல்லாமே அவங்க மதிப்பீடு செய்யணும் இல்லையா, அதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். அது எல்லாமே முடிச்சுட்டு அவங்க விரைவில் வந்து ரிசல்ட் வெளியிட்டுருவாங்க. அதை பற்றி நீங்கள் ஒரி பண்ணிக்க வேணாம். சரி, இப்போ வந்து 2025ஆம் ஆண்டுக்கு நோட்டிஃபிகேஷனுக்கு எப்படி படிக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்த்தலாம். இப்போ உங்களுக்கு பொது எழுத்து தேர்வு மொத்த மதிப்பெண்கள் 65. முதல்ல 100ன்னு இருந்தது, இப்போ வந்து கொஞ்சம் குறைச்சிட்டாங்க. ஸோ 65 தான். இதில் உங்களுக்கு டைம் பார்த்தீங்கன்னா 1.5 மணி நேரம். இந்த 65 கேள்விகளுமே அப்ஜெக்டிவ் டைப். அப்ஜெக்டிவ் டைப்னா கொள்குறி வகை. ஒரு கொஸ்டின் கொடுத்துருவாங்க, 4 ஆப்ஷன் கொடுத்துருவாங்க, அதில் நீங்கள் சரியான விடையை தேர்ந்தெடுக்கணும். அதுதான் அப்ஜெக்டிவ் டைப்பு. பகுதியாக தமிழ் தகுதி தேர்வு மொத்த மதிப்பெண்கள் எவ்வளோ கேட்பாங்கன்னா 25 மதிப்பெண்களுக்கு தான் கேட்பாங்க. ஆனால் தகுதிக்கான குறைந்தபட்ச மதிப்பெண்கள் 10 எடுக்கணும். இப்போவே நல்லா தெரிஞ்சுக்காங்க. நான் ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் கூட எவ்வளோ மினிமம் மார்க்ஸ்ன்னு கேட்டுகிட்டே இருப்பீங்க, குறித்து வச்சுக்காங்க. 10 மார்க் எடுக்கணும். 25 மார்க்குக்கு 10 மார்க்கு. இது வந்து தகுதிக்கான மதிப்பீடு மட்டும்தான். இதை வந்து உங்களுக்கு ஃபைனல் மார்க்ஸ்க்கு எடுத்துக்க மாட்டாங்க. ஆனால் இந்த 25க்கு நீங்கள் 10 மார்க்ஸ் எடுக்கலன்னா உங்களோட பேப்பர் வேல்யூவேட் பண்ண மாட்டாங்க. அதையும் தெளிவாக தெரிஞ்சுக்காங்க. இப்போ கொஸ்டின் பேப்பர் செட் பண்ணுறதை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக தான் செட் பண்ணுவாங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து காம்படிஷன் ரொம்ப கம்மி. 8th level வரைக்கும் தான் போஸ்டிங் சொன்னதுனால அவங்க வந்து டிகிரி ஹோல்டர்ஸ்க்கு வேறு மாதிரி போஸ்டிங் கொடுத்து அவங்களால ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிட்டாங்க. ஸோ உங்களுக்கு வந்து இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. நீங்கள் வந்து ஈஸியாக நல்ல மார்க்ஸ் எடுக்கலாம். கொஸ்டின் பேப்பர் ரொம்பவே ஈஸியாக தான் வரும். ஏன்னா டிகிரி ஹோல்டர்ஸும் இல்லை அப்படிங்கிறதுனால ஈஸியாக தான் செட் பண்ணுவாங்க. இதில் நீங்கள் 25க்கு 25 மதிப்பெண்கள் கூட உங்களால் வாங்க முடியும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா 3ஆம் வகுப்புலேருந்து 8ஆம் வகுப்பு வரை இருக்கக்கூடிய தமிழ் புத்தகத்தை படிக்கணும். தமிழ் புத்தகத்துலேருந்து கேள்விகள் வரும். மெயினாக எதை நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணி படிக்கணும் அப்படின்னா உங்களுக்கு எப்படி கேட்குறாங்கன்னா புக் பேக் கொஸ்டின்ஸ். அதாவது ஒரு டாபிக் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒவ்வொரு டாபிக்லையுமே ஒரு 4 கொஸ்டின் 5 கொஸ்டின் வந்து சூஸ் the best answer மாதிரி கொடுத்துருப்பாங்க இல்லையா? அந்த மாதிரி கொஸ்டினை நீங்கள் வந்து தேர்ந்தெடுத்து படிக்கணும். கொஸ்டின் வந்து அங்கேருந்தே மேக்ஸிமம் உங்களுக்கு வந்துடும். 1 or 2 question தான் புக்கு உள்ளேருந்து வரும். அப்போ இந்த 25 மார்க்குமே உங்களால் வாங்க முடியும்.
சரி, அடுத்தது பகுதி ஆ அடிப்படை அறிவு. இதுக்கு மொத்தம் ஒரு 40 கேள்விகள் கேட்கப்படுது. இதுக்கும் வந்து உங்களுக்கு மினிமம் எலிஜிபிலிட்டி மார்க்ஸ் இருக்குது. 10 மார்க்கு கண்டிப்பாக எடுக்கணும். சில பேர் இப்போவே பார்த்தீங்கன்னா இந்த 100 மார்க் எடுக்கும்போது பார்ட் பியில் 19லாம் எடுத்திருக்காங்க. 20 எடுக்கணும், ஆனால் 19 எடுத்திருக்காங்க. ஸோ அவங்களால அங்கே போக முடியாது. சரிங்களா? அப்போ பார்ட் பியும் வந்து இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நீங்கள் 40க்கு 10 மார்க்ஸ் கண்டிப்பாக எடுத்துருக்கணும். அது ஈஸியாக எடுத்துடலாம், ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. இந்த 10 மார்க்ஸ் இருந்தால் தான் நீங்கள் வந்து அடுத்து அவங்க இன்டர்வியூக்கு கூப்பிட்றதுக்கு தகுதியானவர்களாக கருதப்படுவீர்கள். அதனால் ஞாபகம் வச்சுக்காங்க, இது ஒரு 40 கேள்விகள் வரும். இந்த கேள்விகள் எங்கேருந்து வரும்? இது வந்து வீட்டு பராமரிப்பு, தோட்டம் சம்மந்தப்பட்ட கொஸ்டின்ஸ் அப்படின்னாலும் இதெல்லாம் அவங்க வெளியிலேருந்தெல்லாம் எடுக்க முடியாது. இதுவுமே உங்களுக்கு ஸ்கூல் புக்ஸ் தான். நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா 3ஆம் வகுப்புலேருந்து 8ஆம் வகுப்பு வரை இருக்கக்கூடிய, முடிஞ்சால் 10ஆம் வகுப்பு வரைக்கும் படிச்சுக்கலாம். ஆனால் அவங்க 8ஆம் வகுப்புன்னு கொடுத்தனால அதுக்குள்ளே தான் கொஸ்டின்ஸ் வரும். 1 or 2 question மேலே போச்சுன்னா அதுக்காக சொல்கிறேன். நீங்கள் வந்து அதில் இருக்கக்கூடிய சயின்ஸ் புக்கையும் சோஷியல் சயின்ஸ் புக்கையும் படிக்கணும். அதாவது அறிவியல், சமூக அறிவியல். அது வந்து இப்போ நான் சொன்ன மாதிரியே தான் புக்கு உள்ளேருந்து நிறைய படிக்கலை அப்படின்னாலும் நீங்கள் என்ன பண்ணணும்னா உங்களுக்கு அந்த புக் பேக் கொஸ்டின்ஸ் கொடுத்துருப்பாங்க இல்லையா, ஒவ்வொரு டாபிக் பின்னாடியும் புக் பேக் கொஸ்டின்ஸ் இருக்கும், அதை படிங்க. ஆனால் அறிவியல்லாம் 3ஆம் வகுப்பு 4ஆம் வகுப்புலாம் நீங்கள் புக்கு உள்ளே படிச்சுக்கலாம். ஏன்னா கொஸ்டினே அங்கே தான் இருக்கும். உங்களுக்கு 1 or 2 question தான் சின்ன பசங்க கொடுக்கறனால கம்மியாக கொடுத்துருப்பாங்க புக் பேக்கில். அதனால் நீங்கள் புத்தகத்தையே படிச்சிடலாம். புத்தகத்தை நீங்கள் வந்து கூகுளே டவுன்லோட் பண்ணிக்கலாம். சரிங்களா? அதனால் நீங்கள் எடுத்து படிச்சுக்கிட்டா ஈஸி. இதுலேயுமே நீங்கள் வந்து 40க்கு கிட்டத்தட்ட 38 மார்க்ஸ் கன்ஃபார்மாக உங்களால் ஸ்கோர் பண்ண முடியும். ஈஸியாக நான் சொல்கிற மாதிரி படிச்சிட்டிங்கன்னா. அதுலேயும் புக் பேக் கொஸ்டின் மெயினாக படிங்க. சரி, இப்போ இதுலேருந்து எவ்வளோ மார்க்ஸ் எடுத்துக்குவாங்க? இங்கே நம்மளோட சொல்லிட்டாலே பாடத்திட்டம் எல்லாமே தமிழ்நாடு அரசு பாடத்திட்டம் 8ஆம் வகுப்பு வரை, பொது தமிழும் சரி, உங்களுக்கு பொது அறிவும் சரி. இந்த நடப்பு நிகழ்வுகள் இது மட்டும் 1 or 2 question. இப்போ ஒலிம்பிக்லாம் முடிஞ்சப்போ அதெல்லாம் எங்கே நடந்தது அந்த மாதிரி சில கொஸ்டின்ஸ் தான் கேட்குறாங்க. அதெல்லாம் இப்போ இன்னும் 8th level posting அப்படிங்கிறதுனால இன்னுமே ரொம்ப சிம்பிளான நடப்பு நிகழ்வுகள் தான் கேட்பாங்க. இந்த அடிப்படை கணித திறனுமே உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக தான் கேட்குறாங்க. அதாவது இந்த டெசிமலில் எப்படி வந்து எத்தனை ஸ்தானத்தில் புள்ளி வைக்கிறது, 2 நம்பரை பெருக்கலாம், அதுக்கப்புறம் சென்டிமீட்டர்லேருந்து மீட்டர் எப்படி கன்வர்ஷன், மீட்டர்லேருந்து உங்களுக்கு சென்டிமீட்டர் கன்வர்ஷனு, இது போல் litre to milli litre conversion. இதுக்கும் நீங்கள் மெயினாக என்ன பண்ணணும்னா புக் பேக் கொஸ்டின்ஸ் மட்டும்தான். உங்களுக்கு மேக்ஸை பொறுத்த வரைக்கும் அவங்க கேட்குறதே பின்னாடி அந்த கொள்குறி வினாக்கள் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க இல்லையா, அந்த கேள்விகள் தான் அப்படியே கேட்குறாங்க. நீங்கள் உள்ளெல்லாம் மேக்ஸ் போடலனாலும் ஒவ்வொரு டாபிக் பின்னாடி 8th book வரைக்கும் ஒவ்வொரு டாபிக் பின்னாடியும் கொடுத்துருப்பாங்க இல்லையா, அந்த அப்ஜெக்டிவ் டைப் கொஸ்டின்ஸ் படிச்சிட்டிங்கனாலே போதும். அந்த அப்ஜெக்டிவ்க்கு ஆன்சர் வந்து ஸ்கூல் புக்லேயே லாஸ்ட்டாக கொடுத்துருப்பாங்க, எக்ஸசைஸ் சம் ஆன்சர் அப்படிலாம் கொடுத்துருப்பாங்க. அதை படிச்சிட்டிங்கனாலே உங்களுக்கு அடிப்படை கணிதம் ஈஸியாக முடிஞ்சிடும். வீட்டு பராமரிப்பு, சுகாதாரம், உணவு தயாரிப்பு எல்லாமே உங்களுக்கு சயின்ஸ் புக்லேயே கவர் ஆகிடும். 1 or 2 question வேணால் 11th 12th புக்லேருந்து வரலாம்.
சரி, அடுத்து இப்போ வந்து என்ன பார்க்க போகிறோன்னா, இப்போ நீங்கள் பகுதி ஆல பொது எழுத்து தேர்வு முடிச்சிடுறீங்க. முடிச்சதுக்கப்புறம் ஒரு மினிமம் மார்க்ஸ் கரெக்டாக எடுத்திருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அடுத்து அவங்க ஸ்க்ரூட்டனி பண்ணி நெக்ஸ்ட் லெவலுக்கு கூப்பிடுவாங்க. அந்த செயல்திறன் தேர்வு, அதுக்கு என்ன பண்ணணும், எவ்வளோ அந்த விகிதம் கேட்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா 1:4 இல்லைனா 1:5. இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், 1:4 இல்லைனா 1:5. அதாவது ஒரு வேலைக்கு 4 பேர் இல்லைனா ஒரு வேலைக்கு 5 பேர், இந்த முறையில் வந்து தேர்ந்தெடுத்துப்பாங்க. செயல்திறன் தேர்வுக்கு இந்த தடவை வந்து கொஞ்சம் பிரித்து கொடுத்துட்டாங்க. சிலதுக்கெல்லாம் சில மார்க்ஸ் கொடுக்குறாங்க. அது என்னென்னு உங்களுக்கு தெளிவாக சொல்லிடுறேன். செயல்திறன் தேர்வு அதாவது ப்ராக்டிக்கலுக்கு மொத்த மதிப்பெண்கள் 40. இதில் தகுதிக்கான குறைந்தபட்ச மதிப்பெண்கள் 10. இப்போ சோப்தார் மற்றும் ரூம்பாய் பதவியாக இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு எப்படி அவங்க ப்ராக்டிக்கல் வைப்பாங்கன்னா இது போல் கொடுப்பாங்க. அலுவலகத்தை பராமரித்தல், அலுவலகத்தை நன்றாக வைத்திருத்தல், வீட்டு பராமரிப்பு, இதெல்லாம் வச்சு டெஸ்ட் பண்ணுவாங்க. அடுத்து அலுவலக உதவியாளர் பதவிக்கு 40 மதிப்பெண்கள். சமையல், இங்கே பாருங்கள், அலுவலக உதவியாளர் தான் போஸ்ட்டு, ஆனால் சமையலுக்கு 20 மதிப்பெண்கள். நல்லா தெரிஞ்சுக்கங்க, இப்போ அப்ளை பண்ணுறவங்க தெரிஞ்சுக்கங்க. வீட்டு பராமரித்தல் 20 மதிப்பெண்கள். தென் வீட்டு உதவியாளர் பதவிக்கு டோட்டலாக 40 மதிப்பெண்கள். அதில் சமையலுக்கு 20 மதிப்பெண்கள், தூய்மை மற்றும் சுகாதார பணிக்கு 10 மதிப்பெண்கள், சுத்தப்படுத்துதல் மற்றும் தோட்டம் பராமரித்தல் 10 மதிப்பெண்கள், டோட்டலாக 40 மதிப்பெண்கள். இதில் வந்து ஒரு சில சர்டிஃபிகேட் வச்சுருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து மார்க்ஸ் எவ்வளோ கொடுக்குறாங்க அப்படிங்கிறத தெளிவாக கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள், அலுவலக உதவியாளர் பதவிக்கு செல்லத்தக்க இலகுரக வாகனம் ஓட்டுநர் உரிமம் உள்ளவர்களுக்கு 3 மதிப்பெண்கள். உங்ககிட்ட லைசன்ஸ், டிரைவிங் லைசன்ஸ் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு ப்ராக்டிக்கல் அப்போ 3 மதிப்பெண்கள் கொடுப்பாங்க. சமையலில் அனுபவ சான்றிதழ் உள்ளவர்களுக்கு 1 மதிப்பெண். வீட்டு பராமரித்தலில் அனுபவ சான்றிதழ் உள்ளவர்களுக்கு 1 மதிப்பெண். இதுக்கெல்லாம் எப்படி மேம் சர்டிஃபிகேட் வாங்குறது அப்படின்னு கேட்பீங்க, கீழே கொடுத்துருக்காங்க, நான் உங்களுக்கு சொல்கிறேன். தென் வீட்டு உதவியாளர் பதவிக்கு அதே போல் டிரைவிங் லைசன்ஸ் வச்சுருந்தா 3 மதிப்பெண்கள், வீட்டு பராமரித்தலில் அனுபவ சான்றிதழ் இருந்தால் 1 மதிப்பெண், உணவு மற்றும் பானங்கள் சமையல் பேக்கரி அனுபவ சான்றிதழ் இருந்தால் 1 மதிப்பெண். ஸோ இதில் தான் குறிப்பு கொடுத்துருக்காங்க, தெளிவாக பாருங்கள். மேற்கண்டவற்றில் பிரிவு 2 மற்றும் 3க்கான சான்றிதழ்கள் ஏற்கனவே வேலை பார்த்தவரிடமோ முதலாளியிடமோ பெற்றிருத்தல் வேண்டும். அவங்க கிட்ட வாங்கிட்டு வந்தால் போதும் இந்த சர்டிஃபிகேட்டை, உங்களுக்கு வந்து மதிப்பெண்கள் உண்டு. ஸோ இந்த மதிப்பெண்களே உங்களுக்கு ப்ராக்டிக்கலில் கொஞ்சம் ஆட் ஆகும். இந்த மாதிரி வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் வாங்கிட்டு போய் கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் ஆட் ஆகும். இதுக்கப்புறம் அவங்க வந்து இந்த செய்முறை தேர்வில் எவ்வளோ மார்க் எடுக்கிறீங்க அப்படின்னு பார்த்துட்டு அடுத்து சான்றிதழ் சரிபார்ப்பு, அதுக்கு வந்து 1:2. நீங்கள் தியரியில் எவ்வளோ மார்க் எடுத்திருக்கீங்க, தமிழ் மார்க் எடுத்துக்க மாட்டாங்க. தமிழ் மார்க் வந்து நீங்கள் ஒரு 10 மார்க்ஸ் எடுத்துருக்கணும், அது மினிமம் எலிஜிபிலிட்டிக்கு மட்டும்தான், அதோடு அது முடிஞ்சிருச்சு. அடுத்து ஒரு 40 மார்க் கொடுத்துருந்தாங்க இல்லையா, இன்னொன்று பொது அறிவு இருக்கும் இல்லையா, அதில் தான் நீங்கள் நல்ல மார்க்ஸ் எடுத்துருக்கணும். அந்த மார்க்ஸு அப்புறம் உங்களோட ப்ராக்டிக்கல் மார்க்ஸு, இது எல்லாத்தையும் அவங்க வந்து மதிப்பீடு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் 1:2 அப்படிங்கிற விகிதப்படி உங்களுக்கு வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு கூப்பிடுவாங்க.
அதுக்கப்புறம் தான் அவங்க வந்து ஃபைனல் ரிசல்ட்டு கொடுப்பாங்க. ஸோ இப்போ நீங்கள் எப்படி படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டேன், எவ்வளோ மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணால் ஈஸியாக போகலாம் உள்ள அதெல்லாம் சொல்லிட்டேன். நீங்கள் வந்து படிக்கிறதுக்கு தயாரானால் படிக்க தயாராகிடுங்க. சில பேர் வீடியோ போட சொல்லிட்டு இருக்கீங்க, எனக்கு டைம் கிடைக்கும்போது போடுறேன். TNSTC exam போயிட்டுருக்கு, முடிஞ்சதுக்கப்புறம் நான் போடுறேன். நீங்கள் சப்போஸ் இப்போவே நீங்கள் வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னா இந்த சேனலோட ப்ளேலிஸ்ட்டில் MHC TNPSC previous year question அப்படின்னு ஒரு ஃபோல்டர் இருக்கும். அதுக்குள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு தேவையான அனைத்து வீடியோக்களும் ஆல்ரெடி இருக்குது. நான் டெஸ்ட்டு வேணால் ஃப்ரீ டெஸ்ட்டு அதுக்கப்புறம் டைம் இருக்கும்போது கொடுக்குறேன். ஆனால் நீங்கள் வந்து இப்போவே படிக்க ஸ்டார்ட் பண்ணுறோன்னா அந்த வீடியோஸ் பார்த்தே படிச்சுக்கலாம். அதிலே உங்களுக்கு தமிழெல்லாம் கவர் ஆகும். இதில் நான் கொடுத்தல சயின்ஸு சோஷியல்லாம் சொன்னேன் இல்லையா, அந்த கொஸ்டின்ஸ் எல்லாமே வீடியோவாக இருக்குது. அதிலே நிறைய டெஸ்ட் ஆல்ரெடி ஃப்ரீ டெஸ்ட் இருக்குது. நீங்கள் வந்து அட்டன் பண்ணி பாருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ இமீடியட்டாக உங்களுக்கு ரீச் ஆகும். Thank you for வாட்சிங்.